ஓம் சாய்ராம். சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பக்தர் குஷால் சந்த். அவங்களோட வீட்டுக்கு பாபா அடிக்கடி வருவாங்க. அங்கே வந்து பாபா பல பல அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. அவங்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம சாய்பாபா கல்ப விருட்சா மரத்தில் அமர்ந்து தான் அங்கேருந்து குஷால் சந்த் மேலதாளத்தோட இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. கல்ப விருட்சா மரமும் அங்கேருந்து நேராக பாபா ரகத்தாவுக்கு வந்து அங்கே உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் ரொம்ப நேரம் உட்காந்துருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போது குஷால் சந்தோட வீடு, அங்கே பாபா செய்த அற்புதங்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாய்ராம்.
சாய்ராம். இப்போ நம்ம உட்காந்துருக்க இடம் வந்து ரகத்தால குஷால் சந்த் மார்வாடி அவங்களோட வீட்டில் தான் நம்ம உட்காந்துருக்கோம். பாபா வந்து வாழ்ந்த போதே மூணு இடங்களுக்கு போனாங்க. ஏற்கனவே சொன்னோம். ரூயி, ரகத்தா, நீங்கோ. நீங்கம் பார்த்துட்டோம், டேங்ல வீடு பார்த்துட்டோம், ரூயி பார்த்துட்டோம். இப்போ ரகத்தா பார்த்துட்டு இருக்கோம். ரகத்தால குஷால் சந்துனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பானா இன்னும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குஷால் சந்த் மார்வாடி வீட்டுக்கு பாபா வந்து இந்த கல்ப விருட்சா மரத்துட்டு வந்து உட்காந்துருவாரு. அங்கேருந்து இந்த குஷால் சந்த் மார்வாடி வீட்டுக்கு கனவுலே சொல்லிடுவார். அவர்கிட்ட சொல்லிடுவார், குஷால் சந்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா அவருக்கும் தெரிஞ்சிடும். இவர் இங்கேருந்து ஊர்வலமாக எல்லாத்தையும் பேண்டு வாத்தியத்தோட போய் பாபாவை அழைச்சிட்டு இங்கே வருவார். இங்கே வந்து இங்கே பாபாவுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி பாபா இங்கே தான் உட்காருவார். இங்கே தான் உட்காருவார் பாபா. இந்த இடத்துல தான் பாபா வந்து உட்காந்துருப்பாங்களாம். இங்கே உட்காந்துருப்பாங்க. இங்கே தான் பாபாவுக்கு நிறைய பூஜைகள்லாம் நடந்தது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தப்போ அவரோட பேரனை பார்த்தோம். குஷால் சந்தோட பேரனை பார்த்தோம். அவர் எங்கள்கிட்ட என்ன சொன்னார்னா, பாபா உட்கார வச்சு பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பாபா வந்து திடீர்னு கத்துவார், நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி கத்துவார். எதுக்கு இவங்க கத்துறாங்க அப்படின்றது குஷால் சந்துக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் புரியாது. அப்போ என்ன அப்படின்னா, போய் உன் குழந்தைய முதல்ல தூக்கு அப்படின்னு சொல்லி பாபா கத்துவார். இல்லை பாபா, நான் உங்களுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, போய் முதல்ல உன் குழந்தைய தூக்கு அப்படின்னு சொல்லுவார். இவங்க ஓடி போய் பார்ப்பாங்க. பார்த்தா அந்த உத்தரம் இருக்குல்ல, இந்த உத்தரம் வந்து இடிஞ்சிருக்கும். இதே உத்தரம் தான். இந்த உத்தரம் வந்து இடிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து குழந்தை அந்த தொட்டிலுக்கு நேராக இடிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்கும். பாபா இங்கேருந்து நிப்பாட்டுன்னோன்னா அது நிப்பாட்டிருச்சு அங்கே. அதுக்கப்புறம் இவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த குழந்தைய ஆ இதை நிப்பாட்டுன்னது வந்து உத்தரம் வந்து இடிஞ்சு விழுகாம இரு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறது.
ஓ, நிப்பாட்டுன்னு சொன்னது அதான் சொல்லியிருக்காரு நிப்பாட்டுன்னு சொல்லி. அத உத்தரத்தை நிப்பாட்டுன்னு இருக்காரு. இவங்க இவங்க என்ன சொல்றாங்கன்னு நினைச்சிட்டாங்க.
ஆஹ் அப்புறம் தான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்ம குழந்தைய வந்து பாபா காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஆ காட்டுறேன் காட்டுறேன்.
அங்க பாபாவோட போட்டோ ஒண்ணு இருக்கும் நேரா.
ஆ.
இரு, ஜன்னலில் இருக்கு.
அந்த போட்டோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போட்டோ. இந்த போட்டோ பாபாவே தன்னோட கையால குஷால் சந்துக்கு கையில கொடுத்தது. அவர் எப்படி கொடுத்தாருன்னா, தன்னோட நெஞ்சில வந்து அந்த போட்டோவை அப்படியே அணைச்சு, இவரோட போட்டோவே பாபாவோட போட்டோவே நெஞ்சில அப்படியே அணைச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் எடுக்காமே இருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த போட்டோவை வந்து குஷால் சந்துட்ட கொடுத்தாராம். அப்ப இந்த போட்டோ வந்து நிறைய பேர் வாங்க முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க, எனக்கு கொடுங்க, ஏன்னா பாபா நான் நெஞ்சில வச்ச போட்டோ எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஆனா இவங்க எங்க பரம்பரை வந்து இன்னும் கொடுக்கவே இல்லை. முன்னாடியெல்லாம் நாங்க உள்ளர போயெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க, அலோ பண்ணலை நம்மள இப்போ. அது மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்கும்.
அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்க இடத்துல
நீங்க உட்கார்ந்துருக்க
ஆ.
கீழே வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்கும்.
கீழ.
அந்த சேர் போட்டு
அதுக்குள்ளதான் இவங்க வந்து இந்த பணங்கள்லாம் வைக்கிறது, யாராவது வந்தாங்கன்னா உள்ள கொஞ்சம் ஒளிஞ்சுக்குவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
வச்சிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த படிக்கட்டு.
அதெல்லாமே அந்த உள்ளார தான் இருக்கும்.
நாங்கள் பார்த்துருக்கோம்.
அதெல்லாம் பிள்ளைங்க பார்த்துருக்காங்க.
உள்ள ஒரு குகை மாதிரி பெருசாக போகும்.
ஒல்லியா உள்ளவங்க நம்மலாம் போ நம்ம போக முடியாது.
சாய்ராம், குஷால் சந்தை பற்றி அவங்களோட வீட்டுக்கு பாபா வந்தப்போ நடந்த அற்புதங்களை பற்றியெல்லாம் நம்ம அங்கே கூட வந்த சாய் பக்தர்களோட பகிர்ந்துக்கிட்ட அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது குஷால் சந்தோட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ யாருமே இல்லாதப்போ நம்ம எடுத்த வீடியோவை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே பாருங்கள் சாய்ராம். இதுதான் நம்ம சாய்பாபா வந்த குஷால் சந்த் மாருவோட வீடு. பாபா இங்கே பல தடவை வந்திருக்காங்க, பல அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம். ஷீரடியிலேருந்து ரகத்தா பக்கம் தான் சாய்ராம். நீங்கள் ஷீரடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரகத்தா போய் இந்த குஷால் சந்த் மார்வாடி அவங்களோட வீடையும் போய் பாருங்கள். பாபா வந்து அமர்ந்த அந்த அற்புதமான இடத்தையும் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள் சாய்ராம். பாபா தன் கையால் கொடுத்த அந்த ஃபோட்டோவையும் பார்த்து பாருங்கள் சாய்ராம். ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சாய்ராம். இன்னும் அடுத்தடுத்து பாபாவை பற்றி பல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.